السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن، ارحموا من في الأرض يرحمكم من في السماء. صدق رسول الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, குழந்தைகளை அன்போடு வளர்க்கும் விதமாக, அவர்கள் மீது அன்பு காட்டும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதியை குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அந்த நாளை நினைவூட்டி ஜவஹர்லால் நேரு அவர்கள் தம் குழந்தைகள் மீது எப்படி அன்பாக இருந்தாரோ அதுபோல நீங்கள்லாம் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைவூட்டுவதற்காக அந்த ஒரு நாளை மக்கள் நினைவூட்டிக் கொண்டிருக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் பிள்ளைகள் குறித்து என்ன சொல்கிறது, பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு என்ன நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஒரு பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் அதாவது பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஒரு வயசுலேருந்து ஏழு வயசு, பிறந்ததுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் எதையெல்லாம் நம்மால் ஊட்ட முடியுமோ, நற்பண்புகள் நல்ல விஷயங்களை ஊட்ட முடியுமோ அதை அவ்வளவும் ஊட்டிவிட வேண்டும். அந்த ஏழு வயசு வரைக்கும் நம்ம எதை கொடுக்கிறோமோ அதுதான் பிற்காலத்தில் நமக்கு பயனாக கிடைக்கும்.
அந்த ஏழு வருஷம் ஏழு வயசு வரையிலும் நாம் எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கிறோமோ அதுதான் நம்முடைய முதுமையில கிடைக்கும். அந்த ஏழு வருஷம் நம்ம வீணடிச்சிட்டோம்னு சொன்னா அந்த பிள்ளைகள் வீணா போயிடுவாங்க. மட்டும் இல்லை, நம்மை முதுமையில வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, நம்ம வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இப்படிதான் பிள்ளைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த க ஆரம்ப ஏழு வயது வரை மிக முக்கியமான பருவம். அந்த பருவத்தில் நீங்க என்னென்னலாம் நற்செய்திகளை அவர்களுக்கு ஊட்டுகின்றீர்களோ அதனுடைய பயனை பிற்காலத்தில் நீங்க பார்க்கலாம். ஒருவேளை அதுக்கு முன்னால நம்ம இறந்து போயிட்டா கூட நம்முடைய கபருக்கு அதனுடைய பயன் வந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த ஏழு வயசு வரையும் எதுவுமே அவங்களுக்கு நல்ல விஷயங்களை ஊட்டலை, இஷ்டப்படி விட்டுட்டோம், செல்லம் காட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அது பிற்காலத்துல நம்ம பாதிக்கும், நமக்கு எதிராகவே திரும்புவார்கள் அந்த பிள்ளைகள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த ஏழு வயசு வரை நம்ம என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய சிறு பிராயத்திலேயே இஸ்லாமிய நற்பண்புகளை ஊட்டி வளர்க்க வேண்டும். நாம் அந்த சிறு பிராயத்திலே எதை ஊட்டுகிறோமோ அதனுடைய பயனை பிற்காலத்திலே நாம் காண முடியும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றார், வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கான ஒரு சோதனை. உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கான ஒரு சோதனை. அப்ப இந்த ரெண்டையும் நம்ம சரியாக அதை நிர்வாகம் செய்ய தெரிய வேண்டும். நம்முடைய செல்வம்னு சொன்னா செல்வத்தை வளர்ப்பதற்கான வளர்ப்பதற்கான முறைகள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை நல்ல முறையிலே செலவழிப்பதற்கான முறைகள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த செல்வத்தை நல்ல முறையில அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கவும் அதே போல அந்த செல்வத்தை வளர்க்கவும் நமக்கு தெரியும். அப்பதான் வளர்க்கவும் முடியும். இது ஒன்று. இரண்டாவது, நம்முடைய பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை நம்ம எந்த அளவுக்கு சிரமப்பட்டு வளர்த்து உருவாக்குகிறோமோ அந்த அளவிற்கு அவர்கள் பிற்காலத்தில் நமக்கு பயனுள்ள பிள்ளைகளாக உருவாகுவார்கள். அவர்கள் மூலம் நாம் பயன் பெறலாம், பேர் எடுக்கலாம். என்னுடைய பிள்ளை பாருங்க எப்படி உயர்ந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் வந்து காரணமாக அமைவார்கள் அந்த பிள்ளைகள். இல்லைன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் தான் நமக்கு சோதனையா இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் மூலம் எத்தனை பேரு தலை குனிந்து நிற்பார்கள். பெற்றோர், உன் பிள்ளைய பாருங்க என்ன காரியம் செஞ்சிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மளை தலைகுனிவுக்கு ஆளாக்குவார்கள் அந்த பிள்ளைகள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பெற்றோராகிய ஒவ்வொருவரும் தாயாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே அந்த பிள்ளைகளுக்காக எந்த அளவுக்கு தியாகம் செய்கிறார்களோ சிறு பிராயத்தில் ஏழு வயசு வரை அது வரைக்கும் நல்ல விஷயங்களை ஊட்டிட்டு அதுக்கு பிறகு தானாவே அவங்க அந்த வழியிலேயே வளர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த ஆரம்ப கட்டம் தான் மிக முக்கியமான பருவம். அதனால்தான் அந்த ஆரம்ப கட்டத்தை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. மிக முக்கியமான விஷயம். அக்ரிமு அவுலாதக்கும் அஹ்சினு அதபகும். இப்னு மாஜா என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். உங்களுடைய பிள்ளைகளை கண்ணியப்படுத்துங்கள், அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பியுங்கள், நல்லொழுக்கம் நல்லொழுக்கத்தை கற்பியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். பிள்ளைகளை கண்ணியப்படுத்துவதுன்னா என்ன? அவர்களை அவர்களுக்கு நல்ல பெயரா வைக்கிறது, அவர்களை படிப்பு, அவர்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பது, கல்வியை ஊட்டுவது, இதன் மூலம் அவர்களை கண்ணியப்படுத்தலாம். அவர்கள் மேல்நிலைக்கு வருவாங்க. அப்ப அவர்கள் அவ அந்த பிள்ளைகளை மற்றவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அதுதான் நம்ம நம்முடைய பிள்ளைகளை கண்ணியப்படுத்துவது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பெயரை சூட்டுவது, அவர்களுக்கு நற்கல்வியை கொடுப்பது, அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிப்பது, இதுதான் அவர்களை கண்ணியப்படுத்துவது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளே சகோதரர்களே, பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை அன்பு அன்பு காட்டி வளர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். அன்பு காட்டி வளர்க்குறாங்க, செல்லம் வாசம் எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனா இந்த நல்லொழுக்கங்களை போதிப்பது அதுதான் மிக குறைவாக. இந்த நல்லொழுக்கங்களை போதிக்கணும், நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கிறது. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பெற்றோருக்கு தெரியல. அது சரியான முறையில் அவர்கள் செய்வது கிடையாது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, முரு அவுலாதக்கும் முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா வஹும் அப்னாஉ சப்அ சினீன். உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதினராக இருக்கும்போது அவர்களுக்கு தொழுகை ஏவுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அப்ப இந்த ஏழு வயதினராக இருக்கும்போது தொழுகை ஏவுங்கள் என்ற என்று சொல்லுவதற்கான காரணம், அவர்கள் அந்த பருவத்துல தான் நல்ல விதமா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வரும். அது மட்டும் இல்லை, நாம் சொல்லுகின்ற பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பருவம் அந்த பருவம். அந்த பருவத்துல நம்ம சொல்லுகின்ற போது அவர்கள் நம்முடைய பேச்சை கேட்டு நடப்பார். எனவே அந்த பருவத்துல தொழுகை ஏவுங்கள் என்று சொன்னார். ஆக பிள்ளைகளுக்கு ஆரம்பத்துல நல்ல பெயர் சூட்ட வேண்டும், அவர்களை அவர்களுக்கு கல்வியை போதிக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். இது பெற்றோருடைய கடமை. அதன் பிறகு அவர்களுக்கு ஏழு வயதினராக அவர்கள் ஏழு வயதை அடைகின்ற போது தொழுகையை ஏவ வேண்டும். இப்படி ஒரு பெற்றோர் செய்து வந்தால் அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக உருவாகி நமக்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் நமக்கான ஒரு சோதனையாக மாறிவிடுவார்கள். அவர்கள் காரணமாக நாம் தலை குனிந்து நிற்கணும், மற்றவங்களுக்கு முன்னால தலை குனிந்து நிற்கணும். அப்ப அப்படிப்பட்ட நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்று சொன்னால் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை, நல்லொழுக்கத்தை கற்பிக்க கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற போது பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலேயே இஸ்லாமிய விஷயங்களை சொல்லிக் கொடுங்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அதுல மன் ரப்பா சகீரன் ஹத்தா யகூல லா இலாஹ இல்லல்லாஹ் லம் யுஹாசிபுஹுல்லாஹு அஸ்ஸ வஜல் அப்படிங்கிற ஒரு செய்தி இடம்பெறுகிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, யார் தம்முடைய பிள்ளையை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுகின்ற வரை வளர்க்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி அல் முஅஜமுல் அவ்சத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இங்க நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலிருந்து இஸ்லாமிய விஷயங்களை ஊட்ட வேண்டும், நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ், பிஸ்மில்லா, இது போன்ற வார்த்தைகள் இப்படி சொல்லிக் கொடுத்துக்கிட்டே வருகிற போதே லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிவிட்டால், அதை நம்ம சொல்ல வச்சுட்டா அந்த பெற்றோருக்கு அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஆக இந்த அளவுக்கு ஒரு உயர்வு அவருக்கு கிடைக்கிறது. தம்முடைய பிள்ளையை வந்து கலிமா சொல்ல வைக்கிறார், தம்முடைய பிள்ளை இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக ஒரு வழிகாட்டுகிறார். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவரை அவருடைய பாவங்களை மன்னிக்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு அன்பு காட்டு, அவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுல இருவேறு கருத்து கிடையாது. அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, மல்லா யர்ஹமின் நாஸ் லா யர்ஹமுஹுல்லாஹ் அஸ்ஸ வஜல், மக்கள் மீது மக்கள் மீது அன்பு காட்டாதவர் அன்பு காட்டாதவருக்கு அல்லாஹ் தஆலா அன்பு காட்ட மாட்டான். இப்ப மக்கள் மீது அன்பு காட்டணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகள் மீதும் நம்ம அன்பு காட்டி தான் வளர்க்க வேண்டும். அது வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்துல அவர்களுக்கு நல்லொழுக்கங்களை கற்பிக்க வேண்டும். வீட்டிலிருந்தே சமூக சூழலுக்கான வழிகளை காட்ட வேண்டும். எப்படின்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகள் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறோம், அல்லது ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுக்குறோம், அதை பிரித்து அது உண்கின்ற போது சாப்பிட்டுட்டு அதனுடைய கழிவுகளை இந்த குப்பை தொட்டியில போடு அப்படின்னு சொல்லி அந்த சிறு பிராயத்திலேயே பழக்கி விடணும். சாக்லேட் சாப்பிட்டாக்க நீ அந்த கவரை வந்து இதுக்குள்ளதான் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த குப்பை கூடையை காட்ட வேண்டும். ஒரு பப்ளிக் காம் சாப்பிட்றோன்னு சொன்னா அந்த கவர்ல மடிச்சு அந்த ஜவ்வை மடிச்சு நீ இதுக்குள்ள போடணும். இப்படியாக சிறு பிராயத்திலேயே வழிகாட்டி விட வேண்டும். அப்படி வழிகாட்டினால் அந்த பிள்ளைகள் வெளியில போனா கூட, தெருவுக்கு போனா கூட ஏதாவது சாப்பிட்டாங்க குப்பை தொட்டியில தான் போடுவாங்க. இப்படிப்பட்ட பழக்கம் அங்க ஏற்படும். அப்ப வீட்டுக்குள்ள என்ன பழக்கம் ஏற்படுகிறதோ அதுதான் வீதியில் ஏற்படும். வீட்டுல நம்ம நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், வீட்டுல உள்ள இந்த குப்பைகளை குப்பை தொட்டியில போடணும், இப்படியாக நாம் பழக்கி கொடுத்து விட்டால் அதே போன்ற பழக்கம் வீதியிலும் வரும். வீதியில அவங்க சாப்பிட்டுட்டு கீழே போட மாட்டாங்க, உடனே குப்பை தொட்டி எங்காவது இருக்கான்னு பார்த்து அதுல போடுவாங்க. அந்த பழக்கம் அவர்களுக்கு இயல்பாக ஏற்படும். ஆக வீட்டிலே உள்ளவர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி. உங்களுள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, ஒவ்வொருவரும் தம்முடைய பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சோழர்களே, அந்த வகையில நம்ம பார்க்கின்ற போது தந்தை குறித்து சொல்கின்றார், அர்ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்தி. ஒரு மனிதர், ஒரு ஆண்மகன் தன்னுடைய குடும்பத்தாருக்கு பொறுப்பார். குடும்பத்தார்ல குடும்பத்துல யார் இருப்பார்? மனைவி, பிள்ளைகள், இவங்களுக்கு பொறுப்புதாரி அவர்தான். அவர்தான் நாளை மறுமையில விசாரிக்கப்படுவார். அப்ப இந்த பிள்ளைகளை எவ்வாறு வளர்த்தாய், அதை நல்ல முறையில வளர்த்தாயா, அதே போல மனைவிக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்தாயா, இது போன்ற பொறுப்புணர்வு அவர் மீது இருக்கிறது. எனவே பிள்ளைகளை வளர்ப்பது, அதை பிள்ளைகளை கவனித்துக் கொள்வது அவருடைய பொறுப்பு. அதே நேரத்துல வீட்டில் உள்ள பெண்ணுக்கு ஒரு பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கின்றார்கள். வல் மர்அத்து ராஇயத்துன் அலா ப-, அலா பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹி. ஒரு பெண் தன்னுடைய கணவன், தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கு பொறுப்பாளி, அவருடைய பிள்ளைகளுக்கு அவன் பொறுப்பாளி. அப்ப அது குறித்து நாளை அவள் விசாரிக்கப்படுவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், கணவன் பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது. பிள்ளைகளுக்காகவும் மனைவிக்காகவும் பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் கற்பிக்க வேண்டிய பொறுப்பும் கணவனை சார்ந்ததா தந்தையை சார்ந்தது. அதே நேரத்துல அந்த பெண்ணு வீட்டில் இருக்கும்போது நல்ல விஷயங்களை அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், பிள்ளையை நல்ல விதமா பார்த்து கொள்ள வேண்டும், பிள்ளைக்கு நல்ல விஷயங்களை கற்பிக்க வேண்டும். இது அந்த பெண்ணுடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் நம்மள்ட்ட நம்மிடம் வந்து சொல்லக்கூடிய ஒரு புகார் என்னன்னு சொன்னா, என்னுடைய பையன் எப்ப பார்த்தாலும் செல்போனே பார்த்துட்டு இருக்கிறான், படிக்கவே மாட்டேங்கிறான், படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும் செல்போன்லேயே இருக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய புகார். இதுக்கு இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஏழு வயசு வரையும் பெற்றோர் தியாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த செல்போன் பார்க்கறதுக்கு யார் காரணம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். யார் காரணம்? வீட்டில் உள்ளவங்க பெண்கள் என்ன செய்யறாங்க, எப்ப பார்த்தாலும் செல்போன் நோண்டிட்டு இருக்காங்க. அதே போல தந்தையும் வீட்டுக்கு வந்தா என்ன செய்யறாரு, பிள்ளைகளோட பேசுறதை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு செல்போன்ல மூழ்கி இருக்கிறாரு. அப்ப இதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்யும், சரி இப்படிதான் நம்மளும் செய்யணும் போலன்னு சொல்லி பிள்ளைகளும் செல்போனை நோண்டிட்டு இருக்கு.
அப்ப இதுக்கு அடிப்படை காரணம் யாரு? பெற்றோர் தான். இப்ப உதாரணமா பிள்ளைகளை ஒன்றாக கூட்டி வச்சுக்கிட்டு பிள்ளைகளை ஒன்னா உட்கார வச்சு தாயும் தந்தையும் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை படித்து காட்டுகிறார். நல்ல விஷயங்களை படிச்சு காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. புத்தகத்தை எடுத்து படிக்கிறாங்க, அல்லது பிள்ளைகள் தனியா இருக்கிறாங்க, இப்ப இவங்க வந்து ரெண்டு பேரும் புத்தகத்தை வச்சுட்டு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? அதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் நம்மளும் இப்படிதான் படிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்களும் ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்பாங்க. அப்ப பெற்றோர் தான் வந்து முன்மாதிரியாக இருக்கிறாங்க. பெற்றோர் எப்படி செயல்படுறாங்களோ அதை பார்த்து தான் பிள்ளைகள் செயல்படுவாங்க. அப்ப பிள்ளை அந்த பெற்றோர் என்ன செய்யணும்? தியாகம் செய்யணும். பிள்ளைகளுக்காக இந்த ஏழு வயசு வரை என்ன செய்யணும்? தியாகம் செய்யணும். அதிகமா செல்போன் பார்க்கக்கூடாது, பார்த்தாலும் அவங்களுக்கு முன்னால பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தா உங்களுடைய பிள்ளைகள் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வளர்ந்து வருவாங்க. நீங்க புத்தகத்தை எடுத்து படிக்கணும், நீங்க தாலீம் கிதாபை எடுத்து வாசிக்கணும், நீங்க குர்ஆனை எடுத்து வாசிக்கணும், ஹதீஸ் கிதாபுகளை எடுத்து வாசிக்கணும். இப்படி செய்கின்ற போது அவங்களும் புத்தகத்தை எடுத்து படிப்பாங்க. நீங்க வந்து செல்போன் தானே நோண்டிட்டு இருக்கிறீங்க, அதனால பிள்ளைகளும் அதை செய்யறாங்க. ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, பெற்றோர் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு பெற்றோர் இப்படி தியாகம் செய்ய வேண்டும். தியாகம் செய்யணும்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? இப்படிதான் செல்போன்ல இருப்பாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா அவர்களுடைய சிந்தனை சிதறி போய்விட்டது. கல்வியில சிந்தனை செலுத்த முடியல, படிப்புல செலுத்த முடியல, குர்ஆன் ஓதுவதில் சிந்தனை செலுத்த முடியல. அதுக்கு அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அதாவது ஒரு நிமிடம் வீடியோவை அவங்க தொடர்ந்து அப்படி பார்க்கறதுனால பெரிய விஷயங்களை கேட்க முடியல, கேட்டு உணர முடியல. ஒரு நிமிஷத்துல எதாலும் ஷார்ட்டா சொல்லு, ஷார்ட்டா சொல்லு, எதாலும் எப்படிங்க எல்லா விஷயத்தையும் ஷார்ட்டா சொல்ல முடியும்? விரிவா சொல்றது விரிவா தான் சொல்லி ஆகணும், ஷார்ட்டா சொல்றது தான் சொல்லி சொல்ல முடியும். சுருக்கமா எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்ப எல்லாமே அந்த சுருக்கம் அப்படிங்கிற அடிப்படையில அந்த வீடியோவை பார்த்து பார்த்து எல்லாமே அந்த சின்ன மைண்டாக மாறி போய்விட்டது. பெரிய விஷயங்களை சிந்திக்க முடியாது, நீண்ட நேரம் பயான் கேட்க முடியாது, நீண்ட நேரம் பேசக்கூடியவங்களுடைய அந்த பேச்சை கேட்டு புரிந்து கொள்ள முடியாது. அப்படி அவர்கள் மாறிக்கொண்டே வருகின்றார். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளே சகோதரர்களே, நாம் பிள்ளைகளை வளர்க்கின்றோம், சரியாக வளர்க்கின்றோமா என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அன்பு காட்டணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை தன்மை. அதே நேரத்துல அவர்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் தான் மிக முக்கியமானது. அப்ப அந்த வீட்டுல நம்ம எப்படி அந்த பிள்ளைகளை வளர்க்கின்றோமோ அப்படித்தான் அவர்கள் வெளியில வளர் நடந்து கொள்வார்கள். அப்ப அவங்க படிப்புல கவனம் செலுத்தணும்னு சொன்னா நாம படிக்கணும், நாம படிச்சாதான் அவங்க படிப்பாங்க.
அப்ப நம்ம எதை செய்கிறோமோ அதைத்தான் பிள்ளைகள் செய்கின்றார்கள். என் பிள்ளை கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுறதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னா நாம தான் காரணம். யாரு? பெற்றோர் வந்து அவங்க கணவன் மனைவி சண்டை போட்டுக்குவாங்க. அந்த நேரத்துல என்ன பேசுறோன்னு அவங்களுக்கே தெரியாது, கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிடுவாங்க. அந்த வார்த்தைகளை கேட்டுதான் பிள்ளைகள் பேசுறாங்க. அப்ப இதுக்கு அடிப்படை காரணம் யாரு? பெற்றோர் தான். அப்ப நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்க அதை கேட்டுருவாங்களே அப்படிங்கிற அந்த வெக்க உணர்வு இருக்கணும், பொறுப்புணர்வு இருக்கணும். அப்பதான் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாகும். ஏன்னு சொன்னா நம்ம வார்த்தைகளை கேட்டுதான் அவங்க பேசுறாங்க. அதனால நல்ல நல்ல வார்த்தைகளை பேசுவது பெற்றோருடைய கடமை. ஆக எப்படி எல்லாத்துக்கும் பெற்றோர் தான் பெற்றோர் தான் அடித்தளமாக இருக்கிறார்கள். அவர்கள் நல்ல வார்த்தைகளை பேசும்போது பிள்ளைகள் அதை கேட்டு அந்த வார்த்தைகளையே பேசுவார்கள், அதையே பிரதிபலிப்பார்கள். ஆக பெற்றோர் தான் பிள்ளைகளுக்கான அடிப்படை. எனவே அவர்களை நல்ல முறையில வளர்க்க வேண்டியது, நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களை உருவாக்க வேண்டியது தாய் தந்தையுடைய கடமை. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சொல்கிறேன். இன்னொரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மா நஹல வாலிதுன் வலதன் மின் நஹலின் அஃதல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகள் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதியிலே சிறந்த வெகுமதி மின் அதபின் ஹசன், நல்லொழுக்கத்தை விட சிறந்தது எதுவும் இல்லை. நல்லொழுக்கத்தை ஒரு பிள்ளைக்கு ஒரு தந்தை கொடுத்து விட்டால் அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதி. இவர் பாருங்க, தந்தை மாதிரியே அவங்க பிள்ளையும் உருவாகியிருக்கிறார். தந்தை எப்படி தாராளமா கொடுப்பாரு, நல்ல விதமா எல்லார்ட்டையும் அன்பா நடந்துக்குவாரு, எல்லாரையும் கண்ணியப்படுத்துவாரு, அதே போலவே அவருடைய பிள்ளையும் உருவாகியிருக்கிறான் பாருங்க அப்படின்னு மற்றவங்க பேசிக்குவாங்க. அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கேட்டிருக்கிறோம். அப்ப தந்தை மாதிரி ஒரு பிள்ளை உருவாக வேண்டும் சொன்னால் அந்த தந்தை நல்ல ஒழுக்கத்தை அந்த பிள்ளைக்கு கொடுத்திருந்தால் மட்டுமே முடியும். இல்லைன்னு சொன்னா அது முடியாது. அப்ப அந்த தந்தை ஆரம்ப காலத்துல தியாகம் செய்திருக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக நேரத்தை ஒதுக்கி அவர்களிடம் அவர்களிடம் நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொண்டிருக்க வேண்டும், நல்ல விஷயங்களை படித்து காட்டியிருக்க வேண்டும், நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். நல்ல அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளை, குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளை எடுத்து சொல்லியிருந்தால் அவங்களுடைய அந்த தியாக வாழ்க்கை, அவங்களுடைய உண்மையான வாழ்க்கை, அதே போல சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய முறை, இப்படி பல்வேறு விஷயங்களை அந்த பிள்ளைகள் உங்களுடைய கதைகள் மூலமாக, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மூலமாக கற்றுக்கொண்டிருப்பார்கள். அவர் அந்த விஷயங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில பயன்படும். அவருடைய வாழ்க்கையில அதை பொருத்தி பார்ப்பார்கள், பயன்படுத்துவார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சகோதரர்களே, பெற்றோருக்கு மிக முக்கிய பொறுப்பு இருக்கிறது பிள்ளைகளை வளர்ப்பதில். எனவே பிள்ளைகளை நாம் நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும் சொன்னால் அதுல மிக முக்கியமானது நல்லொழுக்கத்தை போதிப்பது.
வீட்டிலிருந்தே சமூகத்திற்கு வெளியிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வீட்டிலேயே கற்றுக் கொடுப்பது. சுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையை பேண வேண்டும், சுற்றுச்சூழலை பேண வேண்டும், இது போன்ற அனைத்து விஷயங்களையும் வீட்டிலேயே அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். இதையெல்லாம் கற்பித்தால் நிச்சயமாக அவர்கள் நல்ல பிள்ளைகளாக உருவாகி வருவார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம் இருக்கு. இதுல அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்திலேயே சிறுவர்களாக இருக்கின்ற போது அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள். அப்ப இதனுடைய அடிப்படை காரணம் என்ன சொன்னா, அந்த சலாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது. அப்ப பெரியவங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா சலாம் சொல்லு அப்படின்னு நம்ம கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைங்களை பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் அப்படியே செல்போன்ல அல்லது டிவி பார்க்கறது அப்படியே விட்டுறது. வீட்டுக்கு யார் வர்றா போறா, இவங்க யாரு, உறவு என்ன, எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது கிடையாது. இப்படி பிள்ளைகளை வளர்க்குறாங்க சில பேர். அந்த வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர் முன்னால அறிமுகப்படுத்தி, இது இவங்க, இது வந்து உனக்கு என்ன உறவு வேணும், இது வந்து சித்தப்பா, இது பெரியப்பா, இது சின்னம்மா, இது போன்ற உறவுகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு சலாம் சொல்ல சொல்லி அவங்களை கண்ணியப்படுத்த சொல்லி இப்படி பிள்ளைகளை வளர்த்தால் அந்த பாரம்பரியம் அப்படியே தொடர்ந்து வரும். அதே போல நம்முடைய பெற்றோர் என்ன செய்வாங்க, கடந்த காலங்கள்ல யாராவது யாசகர் வந்தா அவங்களே நேரடியா கொடுக்காம நம்மள்ட்ட அந்த காசு கொடுத்து கொண்டு போய் கொடு, அந்த யாசகர்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் பிள்ளைகளை பழக்கப்படுத்துவது. நல்ல விஷயங்களை இப்படிதான் பழக்கப்படுத்தணும். அப்ப பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு அந்த பிள்ளைகளுக்கு உருவாகும். அப்படி நம்ம வளர்க்கின்ற போது அவர்களுக்கு இந்த உணர்வு ஏற்படும். பிள்ளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படும். அப்படி வளர்க்கப்பட்டதின் காரணமாக தான் இன்றைக்கு எத்தனையோ பேர் நம்முடைய முஸ்லிம்கள் பல்வேறு பல பேருக்கு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அப்படி பாரம்பரியமா வரக்கூடியதான் இந்த பழக்கங்கள், பெற்றோர் வழியாக வரக்கூடிய பழக்கங்கள். இன்றைக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாம பிள்ளைகளை ஒரு மாதிரியாக வளர்த்து கொண்டு போகின்றார்கள். எனவே இது எல்லாமே வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும், பெற்றோருடைய கடமை. அப்ப அந்த இது போன்று சிறுவர்களுக்கு சலாம் சொல்ல கற்றுக் கொடுப்பது, பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும், அவர்களை கண்ணியப்படுத்தணும், மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பது, ஏழைகளுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அப்படியே நேரடியாகவே பிராக்டிக்கலாகவே செஞ்சு காட்டுவது. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றோம். வெளியில ஏழைகள் நிற்கிறாங்கன்னு சொன்னா பிள்ளைகளுடைய கையில கொடுத்து இதை அவங்கள்ட்ட கொடு அப்படின்னு சொல்லி அந்த பழக்கத்தை ஏற்படுத்துவது. இப்படியாக நற்குணங்களை எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்பித்தால் அவர்கள் நாளை நாளை நமக்கு பயன் பயன்படக்கூடிய பிள்ளைகளாக உருவாகி வருவார்கள். நமக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக உருவாகி உருவாகுவார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவரே, ஈமான் கொண்டவரே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப அந்த அடிப்படையில நாம் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்வது நம்முடைய கடமை. அதன் பிறகு சொல்லக்கூடிய ஒரு வசனம், வல்லதீன யகூலுன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்ற துவா. பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்காக பிள்ளைகளை வளர்ப்பது, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்காக துவா செய்யும். இறைவா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடு, ஒழுக்கத்தை கொடு, இது போன்ற துவாவை செய்வதோடு ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவி, எங்களுடைய துர்ரியத், எங்களுடைய சந்ததிகள் மூலமாக எங்களுக்கு கண்குளிர்ச்சி மகிழ்ச்சியை கொடுப்பாயாக அப்படிங்கிற அந்த துவாவை நம்ம வந்து தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்படி செய்கின்ற போது பிள்ளைகள் மூலமாக நமக்கு சோதனை ஏற்படாமல் அவர்கள் மூலம் நன்மையே நமக்கு நடக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமை சகோதரர்களே, வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தை இருவருமே பொறுப்பாளியாக இருக்கின்றார்கள். எனவே பிள்ளைகளை வளர்ப்பதிலே ஆரம்ப அந்த ஏழு வயசு வரையும் மிக முக்கியமான பருவம். அதுல நம்ம எந்த அளவுக்கு தியாகம் செய்து அந்த பிள்ளைகளை உருவாக்குகின்றோமோ அந்த அளவுக்கு அவர்கள் நம்முடைய முதுமையிலே பயன் தருவார்கள். எனவே அத்தகைய நல்ல பிள்ளைகளாக, சாலியான பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் உருவாகுவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவாராக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.